பெரியாரை நான் ஏழாம் வகுப்பு படிக்கும்போது அவர் பேச்சை மதுரை தல்லாகுளத்தில் கேட்கத் தொடங்கி அப்படியே வகுப்பிற்கு போகாமல் அங்கேயே உட்கார்ந்து விட்டதால் தாமதமாக சொன்ன எங்கள் ஸ்கூலுக்கு போனவனும் பயல்கள்லாம் சொல்லியிருக்காங்க, எங்கடா அவனை காணோம் அப்படின்னு. அவன் பெரியார் பேச்சு கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போ போனவுடனே பெரியார் பேச்சையாடா கேட்டேன்னு எங்கள் ஆசிரியர் அடித்த வழின்னு இருக்கு. காமராஜருடன் நள்ளிரவில் காரில் பயணித்து இந்த அரசியல் பக்கமே வராத ஓடி போயிரு, கட்சி பிரச்சாரம்லாம் பண்ணாத, ஓடி போய் கலெக்டர் ஆகி நல்ல வேலை பாருன்னு சொல்லி எனக்கு இந்த என்னை பார்த்து ஐஏஎஸ்ங்கிற வார்த்தையை முதல் முதல் சொன்ன Kamarajar. அதை வைத்து கொண்டுதான் இந்தியாவில் பதினைந்து மாவட்டங்களை தவிர மீதி எல்லா மாவட்டங்களிலும் கால் வைத்திருக்கிறேன். உலக நாடுகளில் எல்லா கண்டங்களிலும் நாற்பத்தி ஐந்து நாடுகளை பார்த்து வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரிசாவின் ஒன்பது வரவு செலவு திட்டங்கள் பட்ஜெட்டுகளோடு தொடர்புடையவனாக நான் பணியாற்றி இருக்கிறேன். ஆனால் நான் நிதி பற்றி படித்ததில்லை. ஐஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்களில் சென்று உரையாற்றி இருக்கிறேன். மேலாண்மை பற்றி, டைம் மேனேஜ்மெண்ட், லாஜிஸ்டிக் மேனேஜ்மெண்ட், தேர்தல் மேலாண்மை. யாருக்குமே தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் அப்போ இந்த நாட்டில் ஒரு பத்திரிகைக்காரன் கூட தெரியாமல் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே கொண்டு போய் தேர்தலை நடத்தி ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலம், கடைசியில் தமிழ்நாட்டுக்கு நடந்த தேர்தலுக்கான இவிஎம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அஸ்ஸாமிலிருந்து வந்தது, ராஜஸ்தானிலும் இருந்தது, பஞ்சாபிலிருந்து வந்தது, கொஞ்சம் இங்கே இருந்தது. இது யாருக்குமே தெரியாது. அதை பற்றி லாஜிஸ்டிக் மேனேஜ்மெண்ட்டை பற்றி பேசியிருக்கிறேன். ஆனால் நான் தமிழை தவிர வேறு எதையுமே படித்ததே இல்லை, படிப்பதாகவும் இல்லை.